என்னண்ணே என்ன பண்ணுறீங்க? என்னடா மூஞ்சிய தொங்க போட்டு வந்து நிற்கிற, என்னாச்சு? அது ஒன்றும் இல்லைண்ணே, ஏதோ பார்சல் நான் அனுப்புனேன்னு சொல்லிட்டு ஃபாரின்லேருந்து கால் பண்ணுறதா பேசுகிறாங்க. ஏதோ போதைப் பொருள் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து நீங்கள் சென்ட் பண்ணியிருக்கீங்க உங்கள் அட்ரஸ்ல இருந்து அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுதான் விஷயமா? அந்த ஃபோன் கால் வந்து ரெக்கார்ட் பண்ணியா? ரெக்கார்டிங்லாம் பண்ணலண்ணே. ஃபோன் வந்த உடனே அப்படியே படபடப்பானதான் அப்படியே ஓடியான்ட்டு உங்களை பார்க்கறதுக்கு என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு. அந்த மாதிரி வர ஃபோன் கால் ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேம் கால் தான். அதாவது உங்ககிட்ட இருக்க பணத்தை அடிக்கிறதுக்காக ஒரு சிம்பிளான மேட்ரை அவன் வந்து ஒரு ஃபோன் காலில் உனக்கு சொல்லிட்டு அவன் பாட்டு கட் பண்ணிக்குவான். நீ என்னாச்சோ ஏதாச்சோ, ஐயோ போலீஸ் கம்ப்ளைண்டா, சைபர் கிரைமா, சிபிஐயா, என்கொயரியா அப்படின்ற பதட்டிக்கையில் இருப்ப பத்தியா, அப்போ உங்ககிட்ட இருக்க ஏடிஎம் கார்டு, பான் கார்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இதுக்கு அமௌண்ட்டை பிடிங்கிட்டு கிளம்பிட்டே இருப்பாங்க. என்னண்ணே சொல்ற, ஸ்கேம் காலா? ரொம்ப டீட்டெயிலாக பேசுகிறாங்களாண்ணே. உன்னோட எல்லா டீட்டெயிலையும் அவன் பக்காவாக வச்சிருப்பான். நீ எவ்வளோ பேங்க் அக்கௌண்ட்ல பணம் வச்சிருக்கன்ற டீட்டெயில் முதல் கொண்டு அவன்கிட்ட இருக்கும். அந்த மாதிரி பணம் வச்சிருக்க ஆளை தான் ஃபர்ஸ்ட் மென்ஷன் பண்ணுவான். ஆமாண்ணே, லோன் அப்ளை பண்ணியிருந்தேன், அது அமௌண்ட் இப்போ தான் சேங்ஷன் ஆச்சு, அந்த அமௌண்ட் அக்கௌண்ட்டில் கிடக்கு. ஃபோன் ஆஃப் பண்ணி போட்டுரு. நம்பர் முக்கியமான நம்பர்னால் ஃபோன் கால் எடுக்காது. அந்த மாதிரி ஃபோன் கால் வந்தால் எடுக்காத. வீடியோ காலில் வருவாங்க திடீர்னு. வீடியோ காலில் வந்துட்டு எல்லாம் பேக்ரவுண்ட் செட்டிங்ஸோடு வந்து உட்காந்துருப்பாங்க. ஏன்னா இப்போ அந்த ஃபோன் காலுக்கு என்னென்ன பண்ணுறது? ஒன்றும் பிரச்சனை இல்லையா? அது யூனிஃபார்மோடயே வருவாங்க. அதெல்லாம் ஸ்கேம் கால் தான், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத. நல்ல வேலைன்னு சொன்னேன், இல்லைன்னு வச்சுக்க நான் இருக்கிற அமௌண்ட்டை ஃபுல்லாக இப்படி தண்டமாக விட்டுருந்துருப்பேன். அதுக்கு தான் இப்படி மூஞ்சி தொங்க போட்டு எடுத்துக்கிட்டியாக்கா? இல்லைண்ணே, ஃபோன் கால் வந்த உடனே நான் இங்கே வந்துட்டேன்னா அதனால் வேறு எதுவுமே இது பண்ணலை. நல்ல வேளை சொன்னேன், நீ பாட்டுக்கு எதுவும் முடிவு பண்ணிட்டு இருக்கிற காசையும் அதில் தூக்கி விட்டுக்கிட்டு இருக்காம. உங்களுக்கும் இந்த மாதிரியான ஃபோன் கால்ஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பார்சலில் சென்ட் பண்ணியிருக்கீங்க, அதில் வந்து கஞ்சா இருந்துச்சு அப்படின்னு இருந்துச்சு, இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் நிறையா எடுக்கிற மாதிரி உங்களுடைய பேரில் இருக்க பார்சல் வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு சென்ட் பண்ணி உங்கள்கிட்ட கேன்வாஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் மாட்டிக்காதீங்க. அப்புறம் தான் அந்த பையன் மாதிரி தான் முழிச்சுக்கிட்டு ரெண்டு நாள் முழிச்சிருக்கணும், மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா அவங்களை கேன்வாஸ் பண்ணி அமௌண்ட்டை தூக்கிடுவாங்க. சேஃப்டியாக இருங்க.